जाएगा। यदि कोई भी समाज का व्यक्ति, परिवार का व्यक्ति यदि ब्राह्मण या पंडित से पूजा पाठ कराता है, शादी ब्याह और देवकाम में लाता है, तो उसको दंडित किया जाएगा समिति की ओर से। सातवां पॉइंट है नशा मुक्ति। आज हम
ஆச்சரியமாக இருக்குது. வட மாநிலங்களில் ஒரு காலத்தில் இங்கே தந்தை பெரியார் என்ன சொல்லிகிட்டு இருந்தாரோ அதை வந்து இன்றைக்கி வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. வட மாநிலங்களில் பல கிராமங்களில் கூட்டங்கள் போட்டு இனிமே நாம் நம்முடைய வீடுகளுக்கு பிராமணர்களை அனுமதிக்கக்கூடாது, நம்ம பிராமணர்கள்ட்ட போய் கடவுளுக்கு பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடாது. அப்படி யாராவது கேட்டால் கிராமத்தில் நாம் தண்டு தண்டிக்க தண்டனைக்குள்ளாக்கப்படும், அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்கில் வந்து பேசுகிறாங்கன்னாக்க அப்போ எந்த அளவு அந்த மக்கள் இந்த வர்ணாசிரம கொடுமையினால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நாம் வந்து முன்னாடி பெரியாரை வந்து நிறைய பேர் குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவர் வந்து ஹிந்து மதத்தை வந்து கேவலப்படுத்திட்டாரு, இந்து மதம் இந்து மதத்தை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கிறாரு, இஸ்லாத்தை பேசுகிறது கிடையாது அப்படின்லாம் நம்ம ரொம்ப காட்டமாலாம் பேசுவாங்க. அன்னைக்கு பெரியார் செஞ்சது அதனால தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் கல்வியில் வந்து நல்லா முன்னுக்கு இருக்கிறோம். எல்லா ஜாதி மக்களும் இன்றைக்கி பேங்க்லேருந்து அத்தனை வே வேலைகள்லேயும் தாசில்தாராக இருக்கட்டும், ஆர்டிஓவாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், மிலிட்ரியில் இருக்கட்டும், எல்லா ஜாதி மக்களும் சரிசமமாக இருக்கிறாங்க. ஆனால் இதே வட மாநிலங்கள் நீங்கள் பார்க்க முடியுமா? வட மாநிலங்கள் எல்லாம் வந்து கலவரம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த சூத்திரர்களை பயன்படுத்திக்குவாங்க. பெரும் பெரும் ப பதவிகளில் வந்து எல்லாம் வந்து ஐயர்கள், பிராமின்ஸ் தான் இருப்பாங்க. அப்போது அந்த ஒரு வெறுப்பு அவர்களுக்கு வருது. இங்கே இருந்தது, இங்கே அந்த வடநாட்டில் இருந்ததை விட இங்கே மோசமாக இருந்தது. ஏன்னா இங்கே அக்ரஹாரத்தில் நுழைய விடுறதில்ல, பொது குளத்தில் தண்ணி எடுக்க விடுறதில்ல. அவன் அந்த அக்ரஹாரத்துக்கு வந்தாக்க செருப்பை காலில் தூக்கிட்டு போகணும், சைக்கிளில் போனால் சைக்கிள்லேருந்து இறங்கி போகணும். இப்படிலாம் கொடுமைகள்லாம் நடந்திருக்குது இந்த தமிழ்நாட்டில் தான். ஆனால் இந்த பெரியார் இப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து முன்னெடுத்த அந்த பெரியார் மட்டும் இல்லை, எத்தனையோ பேர் செஞ்சுருக்கிறாங்க. அதில் பெரியார் நமக்கு அதிகமாக தெரிஞ்சவருனாலும் அதை நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த பெரியாருடைய அந்த வீச்சு வந்து இப்போ தான் வட மாநிலங்களுக்கு போயிருக்குது பாருங்கள். அப்போ பெரியார் வந்து ஒரு பெரிய தீர்க்கதரிசி தான் உண்மையிலேயே. அந்த காலத்தில் அவர் செய்யாமல் விட்டுருந்தாருனாக்க வட மாநிலங்கள் எப்படி பின்தங்கி இருக்கிறதோ அதே நிலைமையை தான் நம்ம தமிழகமும் பெற்றிருக்கோம். அப்போது நம்ம பெரியாரை நம்ம வாழ்த்துவோம்.